எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனல் ஸோ ப்ளீஸ் subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புண்ணியம் செய்வதனால் நம்ம வாரிசுகளுக்கு என்ன நன்மை இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதான் என்னுடைய தலைப்பு. அதில் வந்து ஒரு ஊரில் ஒரு ஒருத்தன் வந்து தூங்கிட்டு இருந்தாங்க. உடனே யமதர்மன் வந்து எந்திரிச்சு, நான் வந்து உன்னை எடுத்துக்க போகிறேன் அப்படின்னு. உடனே அந்த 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 ஆள் வந்து சொன்னாங்க, நானே பதினஞ்சு வருஷம் கழிச்சு எனக்கு குழந்தை பிறந்திருக்கு, என் மகனுக்கு செல்வ சொத்து சுகம் செல்வெல்லாம் சேர்த்து வச்சுட்டு நான் அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துக்கோங்க என்னை அப்படின்னு சொன்னாங்க. அப்போது யமதர்மன் வந்து உனக்கு ஒரு கதையை சொல்ல ஆரம்பிச்சாங்க. உனக்கு நீ க நீ வந்து கதை சொல்றதுக்கு முன்னாடி நீ சொத்து நீ சொத்து சுகம் சேர்த்து ஒரு பிரயோஜனம் இல்லை, நீ புண்ணியமே செய்யலை, அந்த மூன்று புண்ணியங்களும் செய்யலை, அதனால நீ வந்து இருக்கிறது வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே அவங்க வந்து ஒரு கதை சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்திருக்காங்க. அந்த ராஜாவுக்கு வந்து ஒரு மகா இருந்திருக்காங்க. அவங்க சின்ன வயசுலேயே வந்து அவங்க அம்மா வந்து இறந்துடுறாங்க. அப்போ இந்த ராஜா தான் வந்து நல்லா பேணி காத்து வளர்த்து வந்திருக்காங்க. அந்த ராஜா வந்து கலைத்திறனை நல்லா அறிவும் திறமையும் வாய்ந்த ஒரு அரசராக இருந்திருக்காங்க. அந்த பொண்ணு நல்லா சந்தோஷமா வந்து வாலிப வயசுல வந்திருக்காங்க. வாலிப வயசுல வந்தோன்னா அவங்களுக்கு கலை கலைத்திறன் பயிற்சி, வீர வீரமான வீர வீர பயிற்சி, போர் வீர பயிற்சி எல்லாமே கொடுத்து வளர்த்துருக்காங்க. ஒரு நாள் அந்த ராஜா வந்து இறந்துடுறாங்க. இறந்ததுக்கு அப்புறம் அந்த அரசவையில வந்து ஒரு ராஜாவை நிர்ணயிக்கும் போது ஒரு சில பேர் வந்து நம்ம ராணியை வந்து அவங்க மகள்ங்கிறதுனால நிர்ணயிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சில பேர் வந்து இல்லை இருக்கக்கூடாது, பொண்ணு வரக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. உடனே அப்போ வந்து சரி, ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் இந்த ராஜா இறந்துருக்காங்களா, அவங்களுக்கு மரியாதை செலுத்துறதுல சுழல் அருவியில வந்து அவங்க வந்து மூணு தடவை முங்கி அது அவங்க உயிரோட வந்தாங்கன்னா அவங்க அரசவையில இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல வந்து பிடிக்காதவங்க வந்து திட்டம் தீட்டுறாங்க. ஆஹ் நம்ம பசங்க தான் வரணும் அப்படிங்கறதுனால அந்த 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 சுழல்ல வந்து அதிகமா உயிர் சுழல் ரொம்ப சுழலக்கூடிய இடமா தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்படியே அவங்க பிள்ளைங்க பிழைச்சு போனாங்களோ அந்த ராணி சின்னத்தை பார்த்தாலே அவங்களை பிடிக்காம கொன்றுவாங்க அப்படின்னு வந்து அவங்க இடத்த தேர்ந்தெடுக்கிறாங்க. தேர்ந்தெடுத்து அந்த ஒரு நாளும் வந்தது. அவங்க உடனே அந்த அந்த நாளும் வந்துச்சு. அந்த சுழல் தேர்ந்தெடுத்த இடத்துல அந்த ராணியை உட்கார வைக்காங்க. அவங்க முங்குறாங்க. முங்குனோடனே அவங்கள வந்து இழுத்துட்டு போயிடுச்சு. இழுத்துட்டு போயிடுச்சு. அப்போ அவங்க வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஒரு சில முக்காசி பேர் சொல்றாங்க, இறந்துட்டாங்க, வேற ராணியை என்னுடைய பையனை வைக்கலாம் அப்படின்னு சொல்லி. அதுல ஒரு அதுல அதுல மெயினா வந்து மந்திரி அந்த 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 அவங்களுக்கு அடுத்த உள்ள ஒரு தலைவர் வந்து இல்ல, ராணி உயிரோட தான் இருக்காங்க, அவங்க சுழல்ல தான் மாட்டிருக்காங்க தவிர அவங்க இறந்து போகல, எனக்கு நம்பிக்கை இருக்கு, அவங்க ஒரு வருஷத்துல அவங்க திரும்பி வந்தாங்கன்னா அவங்க வந்து அந்த ராணி அந்த அரசவையில அவங்க உட்கார வைக்கலாம், அப்படி திரும்பி நீங்க வரல அப்படின்னா நீங்க தேர்ந்தெடுத்த மாதிரி நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த மந்திரி வந்து சொல்லிடுறாங்க. அந்த அங்குள்ள மெயின் மந்திரி வந்து சொல்லிடுறாங்க. அப்போ இவங்களும் சரி ஓகே அப்படின்னு சொல்லி அந்த ஒரு வருடமும் கடந்துச்சு கடந்துச்சு. அடுத்து இவங்க தேர்ந்தெடுத்த ஒரு பையன், அந்த பையனை தேர்ந்தெடுக்கும் போது நம்ம ராணிக்கு தேர்ந்தெடுத்த மாதிரி ஆயிடக்கூடாது, அதனால நம்ம இடத்த ரொம்ப தேர்ந்தெடுத்து செலக்ட் பண்ணி ஆஹ் சுழலை கம்மியா வரக்கூடிய இடத்த தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்படி தேர்ந்தெடுத்து அந்த பையனை அவங்க பையனை வந்து அது மாதிரி நமக்கு பிடிக்காதவங்க மாதிரி அவங்களும் இருந்துடக்கூடாதுன்னு ஆட்கள்லாம் செலக்ட் பண்ணி தேர்ந்தெடுத்து அந்த இடத்த வைக்கிறாங்க. ஆனா அதுலதான் பெரிய அறிவு பெரிய சுழல் இருக்கிறதுலே பெரிய சுழல் வந்து அவங்க வம்சம் பண்ணிடுது அந்த பையனை வந்து யாருமே எதிர்பாராத அளவுக்கு. உடனே அந்த இடத்துல அந்த ராணி வந்து அந்த இடத்துல கரெக்டா வராங்க கரெக்டா வராங்க.
அதோட அந்த கதையை நிப்பாட்டி அந்த அந்த உன்னை நான் கொல்ல போறேன், உன்னை உயிரை எடுத்துக்க போறேன்னு சொல்றாங்க சொல்றாங்க இல்லையா? அப்ப அவங்கள்ட்ட கேட்காங்க, ஆஹ் அந்த மூன்று புண்ணியங்கள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அந்த மூன்று புண்ணியங்கள் அவங்க சேர்த்து வச்சிருக்காங்க. அவங்க அப்பா இறந்துட்டாங்க, கடைசியில அந்த பிள்ளையும் சாகுற அளவுக்கு அவங்க உள்ளவங்களே ஏற்ப சாகுற அளவுக்கு நடந்துக்கிட்டாங்க. என்ன புண்ணியம் சேர்த்திருக்காங்கன்னு சொல்றாங்க. உடனே இதுலதான் நீ வந்து அதுல புரிஞ்சுக்கல, நீ வந்து என்ன புண்ணியம் நான் சொல்றேன் அப்படின்னு கதையை திரும்ப தொடர்றாங்க. அதாவது அவ வந்து ஒரு அவ வந்து ஏற்கனவே திறமை சாய்ந்த ஒருத்தி, பயிற்சியும் வீரமும் பயிற்சியும் வீரமும் பெற்றவளா இருந்தா. அவ அப்பா வந்து வளர்த்துருக்காங்க. அதனால அவ வந்து அந்த சுழல்ல வந்து கஷ்டப்பட்டு சுழண்டு வந்து உயிர் போற அளவு தப்பிச்சு பிழைச்சு ஒரு அந்த பிடிக்காத கிராமம் சொன்ன இல்லையா, அந்த கிராமத்துல போய் அவளை அங்க போனதுக்கு அப்புறம் அவங்கள கொல்றதுக்கு தேவையான எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. அந்த நாளும் செல செலக்ட் பண்ணி வச்சுட்டாங்க. அப்போ அந்த நகையெல்லாம் கலட்டி கலட்டி வந்து கொடுக்குறா. எல்லா நகையும் கழட்டி கொடுக்குறா. கழட்டி கொடுக்கும்போது ஒரு மோதிரம், ஒரு மோதிரத்தை கழட்டும் போது அவங்களுடைய கண் பார்வையெல்லாம் அந்த மோதிரத்துக்கு போகுது. ஏன்னா அந்த மோதிரம் வந்து அவங்க அப்பா வந்து முன்னம ஒரு காலத்துல வந்து அவர் வந்து அவங்குள்ள அந்த அந்த கிராமத்துல ஒருத்தவங்க வந்து ஆஹ் ஒரு ஹெல்ப் உதவி செஞ்சிருக்காங்க. ஏன்னா தன் அரசவையில இருந்து மீறி ஆஹ் எல்லாரோடைய பேச்சையும் கேட்காம அவங்க வந்து அந்த காப்பாத்தி அந்த ஊருக்கு வந்து கொடுத்ததுனால அவங்கள அந்த அந்த காப்பாத்துறதுக்காக மதிப்பா அந்த மோதிரத்தை வந்து கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு பரிசாக அப்பாவுக்கு. அந்த மோதிரத்தை அவர் எவ்வளவு பெரிய ராஜா, அந்த மோதிரத்தை இவர் இவங்க என்ன சாதாரண ஒரு கிராமம் அப்படின்னு தூர போடாம அந்த மதிப்பு அந்த மதிப்பு அந்த மதிப்பான மோதிரத்தை வச்சிருந்தா மகளுக்கும் சொல்லி கொடுத்து மகளுக்கும் கொடுத்துருந்தாங்க. அப்படி அதனால அந்த மோதிரத்து மூலியமா என்னன்னா அவளை வந்து கொலை பண்ற முயற்சி விட்டுட்டாங்க. விட்டதுனால அவங்க கேட் அவ வந்து அவளுக்கு வந்து என்னன்னா அவங்க பாசைன்னு அந்த மோதிரத்தை பார்த்துட்டு கேட்டிருக்காங்க. அவங்க சைகை காமிச்சிருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய அந்த ராணியோட பாசை அவங்களுக்கும் புரியாது, அவங்களுடைய பாசை இவங்களுக்கும் புரியாது. அதுக்கப்புறம் அவங்க வந்து பயிற்சி கொடுத்துருக்கேன். ஏன்னா அவங்க வந்து அவங்க அப்பா சொல்லி கொடுத்துருக்காங்க, எல்லா பயிற்சியும் தேவைப்படும் போது கத்துக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தா வளர்த்துருக்காங்க. அதனால அவ எல்லா பயிற்சியும் கத்துக்கிட்டா, ஆஹ் படிச்சு அதுக்கப்புறம் அவளுடைய பாசை அவங்களுடைய பாசையில பேசி இந்த மாதிரி எங்க அப்பா வந்து எனக்கு கொடுத்தாங்க, உங்களுக்கு உதவி பண்ணாங்கன்னு எல்லா விவரத்தையும் சொல்றா. உடனே அவங்க பரவாயில்ல ஓகே அப்படின்னு விட்டுட்டாங்க. அவ கரெக்டான நேரத்துல கரெக்டான இடத்துல அவ வந்து அந்த இடத்துல சுழல்ல முன்னாடி அவ வந்து நிக்கிறாங்க. அவ நினைச்ச மாதிரி அந்த அவன் ரா ராஜாவா அந்த ராஜாவா தேர்ந்த அந்த அந்த அரசவையில வந்து உட்கார்ந்துடுறாங்க. அப்போ உட்காந்துடுறாங்க. அங்க உள்ள மக்கள்லாம் ரொம்ப அதிர்ச்சி, என்னடா இப்படி என்ன இதுன்னு. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா அப்படி இந்த கதையை முடிக்கிறாங்க. உடனே அவங்க கேட்கறாங்க அந்த ஆஹ் அந்த வந்து யமதர்மன் வந்து இதுல இருந்து வந்து என்ன மூன்று புண்ணியங்கள் என்ன உனக்கு தெரிஞ்சு இந்த கதையில அப்படின்னு கேட்டிருக்காங்க. உடனே ஆஹ் என்ன புண்ணியம் இருக்கு இதுல ஒண்ணு அப்படின்னு கேட்ட உடனே அவங்க சொல்றாங்க, திரும்பி தொடர்றாங்க அந்த கதையை வந்து. அதாவது அவன் வந்து ஆஹ் கல்வி அறிவு, அவ பொம்பளை பிள்ளைன்னு விடாம அவ கல்வி பயிற்சியும் திறமையும் கத்துக் கொடுத்துருக்காங்க, அது ஒரு புண்ணியம். அடுத்து கலைத்திறன் கல்வியும் தேவைப்பட இடத்துல கல்வியும் கத்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்து வளர்த்துருக்காங்க. இன்னொன்னு அவங்க கிராமத்துல கொடுத்த மோதிரம் தானே தூர போடாம அவளை எவ்வளவு பெரிய ஆளு, அவங்க கொடுத்த மதிப்பா அந்த மதிப்பையும் அவங்களுடைய நற்பண்பையும் பத்திரமா வச்சு தன் மகளுக்கும் சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து அதையும் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. இது மூலயமா மூன்று கல்வி, நான் நமக்கு தெரிந்த கலை அறிவுடைய பத் மகத்துவத்தையும் முக்கியத்துவத்தையும் அறிந்து தன் மகளுக்கும் கற்றுக் கொடுத்துருக்காங்க. பொம்பளை பிள்ளைன்னு சொல்லி விடாம அவங்களுக்கு பயிற்சியும் கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதோடைய நன்மதிப்பு சொல்லி தான் மூன்று அவங்க சேர்த்து வச்சு மூன்று புண்ணியங்கள் தான் அதனுடைய அவரோட உயிரை காப்பாத்திருக்கு. சொத்து சுகம் இது வந்து அவங்கள வந்து காப்பாற்ற போறதில்லை. இதுதான் அவர் சேர்த்து வச்ச புண்ணியம். இதுல நீ வந்து நீ வந்து என்னத்தை சேர்த்து வைக்க போற, இந்த இந்த சொத்து சுகத்தை சேர்த்து எப்படி இருக்க முடியும், என்ன புண்ணியம் சேர்த்துருக்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆஹ் அந்த மாதிரி நம்ம வந்து கலைத்திறன் கல்வியும் ஆஹ் ஒரு சிறிய விஷயத்தை கூட அரு அதனுடைய அருமை அருமையை மேன்மையை ஆஹ் சந்ததியினருக்கு சொல்லி கொடுக்கும்போது ஆஹ் அதனுடைய மதிப்பு உணர்வும் அவருடைய சந்ததியும் காப்பாற்றும். ஆஹ் வாழ்க்கை வளமாகட்டும் வாழட்டும் என்று இந்த கதையை முடிக்கிறேன். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் மக்களே.